120 கோடிக்கு ஹாஸ்பிடல் கட்டியிருக்கலாமே, பிரைவேட் ஜெட் வாங்கிய சூர்யா, கிளம்பிய எதிர்ப்பு. சூர்யா இப்போது அடுத்தடுத்த படங்களில் கவனம் செலுத்தி வருகிறார். தற்போது அவர் நடித்து முடித்துள்ள கங்குவா வரும் அக்டோபர் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகிறது. பிரம்மாண்ட பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இப்படம் நிச்சயம் 1000 கோடி வசூல் செய்யும் என கூறுகின்றனர். இதையடுத்து கங்குவா 2, சூர்யா 44 என ஒவ்வொன்றும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, சமீப காலமாக சூர்யா அடிக்கடி ஏதாவது ஒரு சர்ச்சையில் சிக்கி வருகிறார். அதில் தற்போது அவர் சொந்த ஜெட் விமானம் வாங்கியதாக ஒரு தகவல் தீயாக பரவி வருகிறது. நயன்தாரா உள்பட பலரும் தனி விமானம் வைத்திருக்கின்றனர். அதேபோல் சூர்யாவும் 120 கோடிக்கு ஜெட் விமானம் வாங்கிய தகவல் தான் சர்ச்சைக்கு காரணமாக அமைந்துள்ளது. ஏனென்றால் கோவில் கட்டும் காசுக்கு மருத்துவமனை கட்டலாம் என ஒரு முறை jyothika கூறியிருந்தார். இதனால் கடுப்பான மக்கள் அவரை இப்போது வரை ட்ரோல் செய்து வருகின்றனர். அந்த வரிசையில் 120 கோடிக்கு சொந்த விமானம் வாங்குவதற்கு பதில் மருத்துவமனை கட்டியிருக்கலாமே என நெட்டிசன்கள் சூர்யாவை கேள்வி மேல் கேட்டு வருகின்றனர். இதற்கு சூர்யா ரசிகர்கள் அவர் கஷ்டப்பட்டு சம்பாதித்த காசை வைத்து விமானம் வாங்குகிறார், உங்களுக்கு என்ன வந்துச்சு என பதிலடி கொடுத்து வருகின்றனர். இதனால் சோசியல் மீடியாவே அமளி துமளியாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து இந்த தகவலில் எது உண்மையும் இல்லை என சூர்யா தரப்பில் இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது முற்றிலும் வதந்திதான் என ரசிகர்களின் சண்டைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். அதை அடுத்து இந்த பிரச்சனை தற்போது ஓய்ந்துள்ளது. சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இல்லாமல் சுற்றி வருகிறார் சூர்யா. சமீபத்தில் அவர் சுற்றி ஏகப்பட்ட பிரச்சனைகள். வணங்கான் பாலா படத்தில் ஆரம்பித்த சண்டை நீண்டு கொண்டே போகிறது. ஏற்கனவே பாலாக்கு முன் அவர் இயக்குனர் அமீர், கௌதம் வாசுதேவ மேனன் என பல பேருடன் உரசல் ஏற்பட்டு இப்போது வரை மனக்கசப்பில் இருக்கிறார். சமீபத்தில் சுதா கொங்கராவுடன் பிரச்சனை. இதனால் இவர்கள் இருவரும் சேர்ந்து பணியாற்ற வேண்டிய புறநானூறு படத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இப்படி எல்லாரிடமும் வறண்ட இழுத்த சூர்யா தற்போது புதிதாக இயக்குனர் ஒருவருடன் பிரச்சனை செய்து வருகிறாராம். சூர்யா 44 இந்த படத்தின் இயக்குனர் கார்த்திக் சுப்ராஜ் படம் அந்தமானில் ஷூட்டிங் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த படத்தில் வில்லனாக கமிட்டாகி இருந்தார் உரியடி பட இயக்குனர் மற்றும் நடிகர் விஜயகுமார். கார்த்திக் சுப்ராஜுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் விஜயகுமார் இந்த படத்தில் இருந்து விலகிவிட்டார். இப்பொழுது கார்த்திக் சுப்ராஜுடன் சூர்யாவிற்கு மனக்கசப்புள்ளதாம். இருவரும் படப்பிடிப்பு தளங்களில் பேசிக்கொள்வதே இல்லையாம். கார்த்திக் சுப்ராஜ் இந்த படத்திற்காக சூர்யா கொடுத்த கால்ஷீட்டை விட அதிக நாட்கள் கேட்கிறாராம். மேலும் ஷூட்டிங் நடைபெறும் அந்தமானில் ஒரே பாம்புகள் தொல்லையாம். எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூட்டமாய் பாம்புகள் தான் இருக்கிறதாம். இதனால் 40 நாட்கள் அந்தமான் ஷெடியூலை கேன்சல் செய்துவிட்டு சென்னை திரும்பிவிட்டனர். இப்படி சரியாக பிளான் பண்ணாமல் கார்த்திக் சுப்ராஜ் அழகடிப்பதாக சூர்யா நினைக்கிறார். எப்போது இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு ஊட்டியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் சண்டை காட்சி படமாக்கப்பட்ட போது எதிர்பாராத விதமாக சூர்யாவின் தலையில் அடிபட்டதாக அதிர்ச்சி தகவல் வெளிவந்துள்ளது. அதைத் தொடர்ந்து படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டு உடனடியாக அவருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மைனர் காயம்தான் என்றாலும் சில நாட்கள் அவர் கட்டாயம் ஓய்வெடுக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். இதனால் படப்பிடிப்பு தற்போது தள்ளி வைக்கப்பட்டு இருக்கிறது. சூர்யாவுக்கு இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டதை அறிந்து ரசிகர்கள் தற்போது அவர் விரைவில் நலமடைய வேண்டும் என வேண்டுதல் வைத்து வருகின்றனர். இதனால் அவரின் நெருங்கிய வட்டாரங்கள் பயப்படும்படியாக எதுவும் இல்லை, ரசிகர்கள் பதற்றம் அடைய வேண்டாம் என தெரிவித்துள்ளனர்.